இது வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் இல்ல, பெரிய துரோகம்ன்ற நான். அப்ப நீங்க வாக்களிச்ச பாஜக உங்களை முதுகுல குத்தி இருக்கு. அப்ப எங்களுக்கு வாக்களிக்காத மக்களுக்காகவும் நாங்க தான் உரிமை குரல் எழுப்புறோம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நீதி.
நாங்க எப்போது சொல்றோம், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்.
இல்ல, அந்த உரிமை குரலை கடந்த மூணு வருஷமா எழுப்பிட்டு தானே இருக்கும் தமிழ்நாடு.
பாருங்க, நீங்க தமிழ்நாட்டோட பார்வை மட்டும் இல்ல, எந்த துறைக்கு அவங்க வந்து நியாயம் செஞ்சிருக்காங்கன்னு நீங்க தயவு செய்து யோசிச்சு பார்க்கணும். ஒண்ணுமே இல்லை.
முதலமைச்சர் சொல்றாரு பாஜக திருந்திருப்பாங்கன்னு நினைச்சோம், ஆனா அவங்க திருந்தல அப்படிங்கிறாரு. அப்ப அவங்க திருந்த வைக்கிறதுக்கான வழி என்ன?
இல்ல உண்மையிலே நீங்க பாத்தீங்கன்னா பாஜக திருந்துமோ திருந்தாதோ, அப்ப ஒரு பட்ஜெட் என்பது மனித வள குறியீடுகள் கொடுக்குற எல்லா காரணங்களுக்கும் குறைப்பு செஞ்சுட்டாங்க. ஒண்ணு, நடுத்தர குடும்பத்தை மக்களை வந்து புடுங்கி எடுக்கிறாங்க. ஜிஎஸ்டி ரெஃபர்மேஷனுக்காகவோ ஜிஎஸ்டியோட டிரான்ஸ்பரன்சி சிஸ்டத்துக்காகவோ ஒரு அறிக்கையும் இல்லை.
இல்ல, இப்ப முத்ரா கடன் வாங்குறதுல வந்து அதிகமா வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆஹ் முத்ரா காட் அதான் கடன் உதவியையும் கடன் பெறதை மட்டுமே ஊக்குவிக்கிறது ஒரு அரசாங்கத்தோட வேலை கிடையாது. பார்லிமெண்ட்ல ஸ்ட்ராங்கான டிபேட்ஸ் வச்சுட்டு தானே இருக்காங்க.
இல்ல, அப்படி ஒன்றிய அரசை பணிய வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
எஸ், இது வந்து டபுள் இன்ஜின் சொல்ற பாஜகவை எடுத்துங்க, எந்த டபுள் இன்ஜினும் வேலை செய்யல.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ezhilan naganathan அவர்கள். ஒன்றிய பட்ஜெட்டை எதிர்த்து திமுக இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறீங்க. நிதி ஆயோக் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு பிரதமர் தலைமையில. அதுல ஒன்றிய நிதியமைச்சரும் இருக்காங்க. முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கலாம். இப்ப மம்தா பானர்ஜி எப்படி போயிட்டு அங்கிருந்து புறக்கணிப்பு செய்திருக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு புறக்கணிப்பை செய்திருக்கலாம். இன்னும் அது கவன ஈர்ப்பா இருந்திருக்கும். இந்த ஆர்ப்பாட்டம் எந்த அளவுக்கு ஒன்றிய அரசுக்கு கேட்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நிதிநிலை அறிக்கை வரத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு வந்து என்னென்னலாம் தேவைகள் ஏற்பன்னு ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணி ஏற்கனவே தமிழ்நாட்டு முதல்வர் வந்து ஒரு அறிக்கை மாதிரி கொடுத்து அந்த நிதித்துறைக்கு வந்து கொடுத்தாங்க. ஒன்றிய அரசோட நிதி அமைச்சர்களுக்கு தமிழ்நாடோட தேவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுல முக்கியமான பிரதான தேவைகள் வந்து ஏற்கனவே பாதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக உங்ககிட்ட கேட்ட பேரிடர். அந்த பேரிடர் அப்ப ஒன்றிய அரசோட பேரிடர் மேலாண்மை குழு வந்ததுக்கப்புறம் நம்மளோட தமிழ்நாட்டு முதல்வர் தலைமையில் உள்ள குழுக்கள் அதிகாரிகள் பேரிடர் வந்த பாதிப்பு, சென்னைக்கு உண்டான பாதிப்பு, தூத்துக்குடியில் உண்டான பாதிப்பு என்று அழகாக அறிவியல் ரீதியாக ஒருங்கிணைப்பு பண்ணி எந்த இதெல்லாம் எங்களுக்கு உடனடி தேவை, எதெல்லாம் தொலைநோக்கு தேவை என்று வரிசைப்படுத்தி ஒரு தொகை முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாடு பேரிடரை சமாளிக்கிறதுக்கு தேவைன்னு நம்ம கொடுத்தோம். நிதிக்குழுவின் அறிக்கையில அடிப்படையில கொடுத்த மாநிலத்துக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுக்குற யதார்த்த நிதி தொகையை வந்து போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் சேர்த்து அதை ஏற்கனவே வர வேண்டியது வந்த கொடுத்துட்டு இதுதான் உங்க பேரிடர் நிதின்னு ஒரு ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்துட்டு முடிச்சிட்டாங்க.
அது தொள்ளாயிரம் கோடி இல்ல, ah
அது ரொட்டீன், அது routine allocation. First instalment, second instalment, first instalment வந்திருக்கு, செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் வரணும்.
second
அப்ப என்டிஆர்எஃப் ஓட இன்ஸ்டால்மெண்ட்டை வந்து மிக்ஜாம் புயலுடைய பேரிடருக்கே கொடுத்த மாதிரி ஒரு கணக்கு காட்டுறது ஒரு பித்தலாட்டத்தனம் பார்த்துருக்கோம்.
இல்ல, ஆனா எதுவுமே கொடுக்கலன்னு சொல்ல முடியாது இல்லன்னு சொல்றாங்க.
இல்லை, அது ரொட்டீன். நீங்க அது பேரிடர் நடக்கலன்னா கூட வந்திருக்குமே. இப்ப எல்லா மாநிலத்துக்கும் அந்த பகிர்வை வந்து கொடுத்துதான் இருக்காங்க. ஆனா எல்லா சர்வதேச சுற்றுச்சூழல் ஆய்வறிக்கையிலையும் கோஸ்டல் ஸ்டேட்ஸ், அதாவது கடற்புறத்துல இருக்கிற மாநிலங்கள் எல்லாமே மிகவும் பாதிப்படை போறாங்கன்னு சொல்ல போகுது. சில பாரிஸ் கிளைமேட்டிக் சமிட்ல ரிப்போர்ட்ல சென்னை வந்து வாழ தகுதியற்ற இடமா மாறிடும் அப்படின்னு சுற்றுச்சூழல் பாதிப்பு அவ்வளவு மோசமா இருக்குன்னுலாம் ஆய்வறிக்கை வருது. இதெல்லாம் தெரிந்தும் எலெக்ஷன் நேரத்துல மட்டும் எட்டு தடவைல இருந்து ஒன்பது தடவை மோடி அவர்கள் வராரு. ஆனா பேரிடர் காலத்துல ஒரு ஹெலிகாப்டர்ல கூட ஒரு ஏரோப்ளேன்ல கூட ஒரு மேற்பார்வை பார்க்கறதுக்கு அவர் நேரம் இல்லை.
இல்ல, நிதியமைச்சர் பிரதமரோட ரெப்ரசன்டேட்டிவ் தானே, ஒன்றிய அரசின் ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் வராங்கல்ல.
நிதி அமைச்சர் இல்லைங்க, சரி நிதி அமைச்சர் வந்தாங்க, நிதி அமைச்சர் வந்தாங்க, நிதி அமைச்சர்கிட்டையும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்க. இதெல்லாம் உள்வாங்கி கவர்மெண்ட் வந்து திருப்பி அவங்க கவர்மெண்ட் தான் ஃபார்ம் பண்றாங்க. நிதி அமைச்சர் போர்ட்ஃபாலியோ அவங்க தான் ஃபாலோ பண்றாங்க. தமிழ்நாட்டோட பிரதிநிதியா இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பேரிடரை வந்து பார்த்துருக்காங்க. நம்ம நிதி அமைச்சர் வந்து தங்கம் தென்னரசு அவர்களை வந்து அவங்க கோரிக்கை விட்டாங்க. இதெல்லாம் பேசிட்டு அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேரிடர் மேலாண்மை பத்தியோ மிக்ஜாம் புயலை பத்தியோ பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு நிதியை ஒதுக்கீடு செய்யறது செய்யல. அது ஒன். உங்களுக்கு நல்லா தெரியும், சிஎம்ஆர்எல் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் வந்து அது வந்து சென்டர் ஸ்பான்சர்ட் ஸ்கீம்னா ஐம்பது சதவீதம் ஒன்றிய அரசு, ஐம்பது சதவீதம் மாநில அரசு, ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைவேற்றுற திட்டம் தான். எல்லா மாநிலத்தும் அப்படிதான் நிறைவேற்றிட்டு வராங்க. இனாகரல் ஃபங்க்ஷன்ல மட்டும் நாங்கள் வந்து அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் இந்த சிஎம்ஆர்எல் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்வோம்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு பைசா கூட கொடுக்காம இருக்கிற சூழல்ல இதே மற்ற மாநிலம்லாம் என்ன பண்ணியிருக்கோம், ஒன்றிய அரசு நீதி கொடுக்கல, அதனால நாங்கள் சிஎம்எல் ப்ராஜெக்டை நாங்கள் வந்து விட்டுறோம்னு தான் முடிவு எடுப்பாங்க. ஆனா நம் தமிழ்நாட்டு முதல்வர், திராவிட மாடல் முதல்வர், சரி ஒன்றிய அரசுக்கு கொடுக்கலன்னா இல்லை, அந்த திட்டத்தை நம்ம கைவிடக்கூடாது, அந்த திட்டத்தெல்லாம் போக்குவரத்து நெரிசல் வந்து பாதிப்பு நிறுத்தும், நடுத்தர ஏழை எளிய மக்கள் வந்து ஐடி நிறுவனத்துல போகும்போது எல்லாரும் சிஎம்ஆர்எல் போறாங்க, ஏர்போர்ட்டுக்கு சிஎம்ஆர்எல் ட்ரெயின் வழியாக தான் போறாங்க, டிராபிக் கன்ஜெஷனை குறைக்குது என்ற பயனை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மாநில அரசு நிதியில தான் ஒதுக்குறோம், பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குறோம். அதையும் நம்ம கேள்வி கேட்டோம், அதுக்கு பத்தியும் ஒரு பதில் இல்லை. மூணாவது, All India Institute of Medical Science வந்து ஃபண்டிங் யார் கொடுப்பான்னு சொல்லும் போது ஜிக்கா ஃபண்ட்ஸ் வந்து வரும் அப்படிலாம் சொன்னாங்க. எல்லா எய்ம்ஸும் கட் கட்டுமானங்கள் முடிச்சிட்டாங்க.
எய்ம்ஸ் வந்து சென்ட்ரலி ரூல்டு இன்ஸ்டிடியூட்ஸ், அதாவது சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் சொல்லுவோம். ஒன்றிய அரசு நேரடி நிர்வாகத்தில் இருக்கிற central institutes, P G I Chandigarh, JIPMER, AIIMS, எல்லா மாநிலத்தில் எய்ம்ஸ் நீங்க பண்ணிட்டீங்க. தமிழ்நாடுக்கு All India Institute of Medical சயின்ஸ்க்கு central கவர்மெண்டோட நிதி ஒதுக்கீடு பண்றதுக்கு அவங்க கேள்விக்குறியா இருக்கு. அதை பத்தி எந்த வகையான அறிவிப்பும் தேவையான அறிவிப்பு, தேர்தல் நேரத்துல பாஜக மேல தேர்தல் காலத்துல விமர்சனம் வச்ச அறிவிப்பு. அப்போ ஒரு ஒரு காமன் சென்ஸ் உள்ள ஒரு அமைப்போ ஒரு ஒரு அரசியல் கட்சியோ இல்லை ஒரு நிர்வாகம் என்ன பண்ணா எதனால நம்மளை வந்து விமர்சனம் செய்வாங்க, அந்த விமர்சனம் எப்படி நம்ம தீர்க்கிறதானே யோசிப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டு முதல்வர் எடுத்துங்க, எப்பப்பெல்லாம் மக்கள் ஊடகங்கள் விமர்சனங்கள் எங்கெங்க வைக்குதோ அந்த விமர்சனங்கள் எழக்கூடாதுன்னு என்று ரொம்ப ரொம்ப கூர்மையா கவனித்து அந்த விமர்சனங்கள் சரி செய்வதற்கான எடுத்துக்காட்டு நான் ஏராளமா சொல்லிட்டு இருக்கலாம். நானே சொல்றேன், ஆளுங்கட்சியா இருக்கிற ஒன்றிய அரசு பார்த்து ஒரு மாநில அரசு கேட்குது, நியாயமான தமிழ்நாட்டு மக்கள் சார்பா கேட்குது. இது மூணு மேஜர் திட்டத்துக்கு ஒரு அறிவிப்பும் வரலங்க. இது வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் இல்லை, பெரிய துரோகம்ன்ற நான். நீங்க நகர்ப்புறத்துல பாத்தீங்கன்னா வாக்கு வங்கிகள் வித்தியாசம் பார்த்தோம். மேட்டுக்குடி மக்கள், அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் இருக்க மக்கள் வந்து இந்த தடவை பாஜகவுக்கு கணிசமான அளவுக்கு வாக்களிச்சிருக்காங்க. ஆனா பிரதானமான ஏழை எளிய மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிச்சிருக்காங்கன்னு சமயத்தில் இந்துல ஒரு பிரிவு ஆய்வு கட்டுரையே வந்தது. அப்ப அந்த நடுத்தர குடும்பத்தை மக்களை பார்த்து கேட்கிறேன், அப்ப நீங்க வாக்களிச்ச பாஜக உங்களை முதுகுல குத்தி இருக்கு. அப்ப எங்களுக்கு வாக்களிக்காத மக்களுக்காகவும் நாங்க தான் உரிமை குரல் எழுப்புறோம். அது மட்டும் சொல்ல, நடுத்தர குடும்பத்துல வந்து கிரஷ் பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப பொதுவாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுறோம், இப்ப எல்லாரும் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. ஒரு நாள் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி வர வருமானத்தை வந்து ப்ராஃபிட் டாக்ஸபிளா இல்லை, அதனால தான் எல்லாரும் மியூச்சுவல் ஃபண்ட் போனாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நாங்கள் ஒரு ரிகவரி, நீங்க ப்ராஃபிட் ரிகவரி எடுக்கும்போது லாங் டேர்ம் டாக்ஸை அதிகப்படுத்திருக்காங்க, ஷார்ட் டேர்ம் கெயின் டாக்ஸை அதிகப்படுத்திருக்காங்க. அப்புறம் சேமிப்பு முறை என்பது இல்லை, அப்புறம் இண்டெக்ஸேஷன் எடுத்துட்டாங்க. இப்போ நீங்க வந்து எண்பத்தி ஒன்பதுல ஒரு நீங்க வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா உங்க மூதாதையர் ப்ராப்பர்ட்டியா இருக்கலாம், தாத்தா பாட்டி ப்ராப்பர்ட்டியா இருக்கலாம், ஏதாவது ஒரு எமர்ஜென்சி செலவுக்கு, குழந்தைங்க படிப்பு செலவுக்கு நீங்க அதை செலவு நீங்க விற்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த இன்ஃபிளேஷன் கரெக்டட் ஃபிகர்ஸ்க்கு இண்டெக்ஸேஷன் போட மாட்டாங்க. இப்போ அதுக்கும் உண்டான சார்ஜஸ் பண்ணிட்டு அதை ப்ராஃபிட்டை கால்குலேட் பண்ணி ஒன்றிய அரசு வந்து உங்ககிட்ட உருவுறாங்க. அப்ப இந்த மாதிரி உள்ள நடவடிக்கைகள் எல்லாமே யார் குரல் எழுப்புறதுன்னா தமிழ்நாட்டு முதல்வர் குரல் எழுப்புறாரு. நாங்க எப்போதும் சொல்றோம், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்.
இல்ல, அந்த உரிமை குரலை கடந்த மூணு வருஷமா இப்படித்தானே இருக்கும் தமிழ்நாடு. அப்ப
பாருங்க, இது நீங்க ஜனநாயக உட்பட்ட ஜனநாயக நோம்புகளை கடைபிடிக்கிற ஒரு மாநில உரிமை கேட்கிற கட்சிகள் போராட்ட வடிவங்கள் ஜனநாயக முறையில் எடுக்கிறது எந்த தப்புன்னு கேட்கிறேன் நான். நீங்க இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உட்பட்டு ஒன்றிய அரசுன்னு ஒண்ணு இருக்கு, மாநில அரசு இருக்கு, கூட்டாட்சி தத்துவத்துல இந்த அரசியலமைப்பு சட்டம் செயல்படும் போது ஒரு நீதி அலாட் பண்ணும்போது ஒருதலை பட்சமாக இந்த முடிவெடுக்கும் போது தமிழ்நாட்டு முதல்ல சொல்லுவார், நீதி ஆயோக்கு போக வேண்டியதுக்கான வேட்கையோட மக்கள் மன்றத்துல உங்க முன்னாடி இந்த விவாதத்தை வைக்கும் போது ஒரு ஜனநாயகம் அப்படிதானே வந்து இந்த மாதிரி செவி சாய்க்கலாம் வைக்க முடியும்.
முதலமைச்சர் சொல்றாரு, பாஜக திருந்திருப்பாங்கன்னு நினைச்சோம், ஆனா அவங்க திருந்தல அப்படிங்கிறாரு. அப்ப அவங்க திருந்த வைக்கிறதுக்கான வழி என்ன?
இல்ல, உண்மையிலே நீங்க பாத்தீங்கன்னா பாஜக திருந்துமோ திருந்தாதோ என்ற ஒரு ஆர்குமெண்ட்ல தான் இந்தியா கூட்டணியை வந்து களம் அமைச்சு இன்னைக்கு ஒரு பலமான எதிர்கட்சியாக நிற்கிருக்கோம். ஜனநாயகத்தை பாதுகாக்கிற அரசியல், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற அரசியல்னு நம்ம வந்து முன்னிலைப்படுத்தி நிறுத்திருக்கோம். நாற்பது ஜீரோ என்று தமிழ்நாட்டு மக்கள் ஜனநாயகம் பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியம் என்று தெளிவான மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஆனா சில ரெண்டு மூணு மாநிலங்கள்ல வந்து ரொம்ப மோசமான அரசியலை பண்ணாங்க பாஜக. ஒரிசால நடத்த அரசியல் ரொம்ப மோசமான அரசியல், தமிழர்கள் மேல விரோதமா வச்சு விரோத அரசியலை வந்து மூல காரணமா வச்சு ஒரிசால வந்து அவங்க கைப்பற்றினாங்க. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப மதவாதத்தையும் இனவாதத்தையும் மூலதனமா வச்சு வெறுப்புணர்ச்சி விட்டு வாக்கு வங்கி வந்து ஜெயிச்சு வந்து உட்காந்துருக்காங்க. ஆனா முழுமையான வெற்றி கிடையாது. ஆனா இந்த முழுமையான வெற்றி பெறாதனால ஓரளவு அவங்க வந்து மாநிலங்களுக்கான உரிமைகளை நிலைநாட்டுவதும் உண்மையிலே கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படை செயல்படணும் என்ற நிலைமை போயிருக்கணும். ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகளே இந்த தடவை தேர்தல் நேரத்துல வந்து இவ்வளவு அளவு வெறுப்பு பேச்சு இருக்கக்கூடாதுன்னு அறிவுரை வழங்குற அளவுக்கு முகம் சுளுக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சாரத்தை கடைபிடிச்சாங்க. சரி, இது மக்கள் வந்து தண்டிச்சுட்டாங்க, நம்ம ஒழுங்கா இருக்கணும்னு எதிர்பார்ப்பது எல்லா மாநில முதல்வர்களோட எதிர்பார்ப்பா இருந்தது. ஆனா பாஜக அதை பத்தி கண்டுக்கவே இல்லை, அவங்க போக்குல தான் போயிருக்காங்க. உண்மையிலே இந்த பட்ஜெட் வந்து நீங்க தமிழ்நாட்டோட பார்வை மட்டும் இல்ல, எந்த துறைக்கு அவங்க வந்து நியாயம் செஞ்சிருக்காங்கன்னு நீங்க தயவு செய்து யோசிச்சு பார்க்கணும். ஒண்ணுமே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு ஆய்வே கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுகாதாரத்துக்கு ஒன்னு புள்ளி ஒன்பத்தி ஏழு இருந்தது பதினேழுல நிதி ஒதுக்கீடு பட்ஜெட்ல பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒன்னு புள்ளி எட்டா குறைஞ்சிருச்சு சுகாதாரத்துக்கு. கிராமப்புற வேலைவாய்ப்பு ஐந்து புள்ளி ஏழா இருந்தது ரெண்டாயிரத்தி பதினேழுல, இப்ப அஞ்சு புள்ளி அஞ்சு ஆயிடுச்சு. உயர் படிப்பு ஒன்னு புள்ளி நாலு. இப்ப தேசிய கல்விக் கொள்கைப்படி அவங்க எடுக்கிற என்இபி படி எஜுகேஷனுக்கு ஆறு பர்சன்ட் ஒதுக்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒன் பாயிண்ட் ஃபோர். இப்போ எவ்வளவு நம்ம ஒதுருக்கு பாஜக? பாயிண்ட் நைன் நைன் தான். அப்ப தேசிய கல்விக் கொள்கையை அவங்க நடைமுறைப்படுத்த முடியாது. ஏன்னா ஆறு பர்சன்ட் அலாட்மெண்ட் பண்ணாதான் என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஆனா அதிகாரத்தை மட்டும் புடுங்க நினைக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறையில ரெண்டு புள்ளி ஒன்னு எட்டு இருந்தது பதினேழுல, இப்ப ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒன்னு புள்ளி அஞ்சா குறைஞ்சிருக்கு. சோசியல் வெல்ஃபேர் சமூக நல திட்டங்கள் ஒன்னு புள்ளி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்னு புள்ளி ஒன்னு ஏழு. இப்ப உலக அறிக்கைகள் ஃபுல்லா பாத்தீங்கன்னா மனிதவள குறியீடுகளும் சரி, அது மட்டும் கல்வியிலும் சரி, சுகாதாரத்திலும் சரி, நம்ம வந்து எத்தனையோ பேர் பாதிக்கு மேற்பட்ட பேர் பட்டினி பச்ச பட்டி பசினியில இருக்காங்க.
குழந்தைகளுக்கு பாதி ஐம்பது சதவீதம் மேல ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு, பெண்களுக்கு ரத்த சோகை மாதிரி பிரச்சனை இருக்கு. இது இல்லாம இந்தியாவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சப்சஹாரன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரி மாதிரி இருக்கு. ஆனா இப்ப நீதி ஆயோக் வெளியிட்ட குழுல தமிழ்நாடு தான் பிகர் ஸ்டேட், மற்ற ரெண்டு ஸ்டேட் சின்ன ஸ்டேட், அதை விட்டுருங்க. அந்த பிகர் ஸ்டேட்ல கல்வி, சுகாதாரம், சமூக நல திட்டங்களை பல்வேறு திட்டங்களை தீட்டினால நம்ம மனித வள குறியீடு உயர்ந்து நிக்கிறோம். அப்ப ஒரு பட்ஜெட் என்பது மனித வள குறியீடுகள் கொடுக்குற எல்லா காரணங்களுக்கும் குறைப்பு செஞ்சுட்டாங்க. ஒண்ணு, நடுத்தர குடும்பத்தை மக்களை வந்து புடுங்கி எடுக்கிறாங்க. இந்த short time gain tax, small term gain tax. பிறகு என்ன என்ன சொல்றேன்னா, இந்த நியூ டாக்ஸ் ரெஜிமெண்ட் போட்டவங்களாம் அடி இப்ப நடுத்தர குடும்பத்தையும் காலி பண்ணிட்டாங்க. சரி, எம்எஸ்எம்இ செக்டருக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக எதாவது பண்ணோம்ல. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் யாராவது நீங்க எடுத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் டைமர்ஸ்க்கு உள்ள ஸ்டைபண்ட் கொடுக்குறோன்னு சொல்ற திட்டம் ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டை நடைமுறைப்படுத்திட்டு வரோம். எம்எஸ்எம்இ செக்டருக்கு டிமானிட்டைசேஷனாலையும் ஜிஎஸ்டியோட பாதிப்பு ஏற்பட்டாங்க. ஜிஎஸ்டி ரெஃபர்மேஷனுக்காகவோ ஜிஎஸ்டியோட டிரான்ஸ்பரன்சி சிஸ்டத்துக்காகவோ ஒரு அறிக்கையும் இல்லை.
இப்ப முத்ரா கடன் வாங்குறதுல வந்து அதிகமா வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆஹ் முத்ரா கட அதான் கடன் உதவியையும் கடன் பெறதை மட்டுமே ஊக்குவிக்கிறது ஒரு அரசாங்கத்தோட வேலை கிடையாது.
ஆ
கடன்கள் பெறுங்கன்னு தான் சொல்றாங்க தவிர மானியத்துக்காகவோ இல்லை உதவித்தொகை கொடுக்கலாம் இல்ல இல்ல நீங்க கடன் இங்க தனி மனுஷன் கடன் வந்து முத்ரா லோன் கடி தனி மனுஷன் கடத்தை பத்தி பேசும்போது அந்த லோனோட பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்றதுக்கு மக்கள்கிட்டையும் அதுவும் கடனை பெற்று பிறகு வட்டி அதிகமா வசூல் செய்யற நோக்கம் மட்டுமே இருக்குன்றான்.
இல்ல இப்ப மாநில அரசும் நிறைய கடன் வாங்கி தானே நம்ம பண்றோம். அப்ப மெட்ரோ ரயிலே அப்படி தானே பண்றோம்.
அப்ப நீங்க வந்து அந்த ஈகோ சிஸ்டம், அந்த சூழலுக்கு இந்த பட்ஜெட் எந்த துறையிலையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலன்னு தான் எங்களோட ஒரே ஒரு ஆர்குமெண்ட். அதுல தமிழ்நாட்டு பர்வியூல பார்க்கும்போது தமிழ்நாட்டு முதல்வர் நாங்க ரெட் பிளாக்ஸ் அலர்ட் பண்ண மூணு விஷயங்கள் வச்சிருந்தோம். மூணு விஷயத்துக்கு அறிவிப்பு இல்லை. அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கன்ஸ்ட்ரக்டிவாக இப்ப எல்லாரும் பிஜேபி வைக்கிறது வந்து மதம் சார்ந்த விஷயங்களுக்கு பொய்யான பிரச்சாரத்துக்கு போராட்டம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அரசியல் கட்சிகள் பார்த்துருக்கோம். அதாவது ஒரு தனிநபருக்கான பிரச்சனைகள் வரும்போது அதை அப்படியே ஊதி அதுக்கான போராட்டம் பண்ணுவாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களோட எண்ணங்கள் பிரதிபலங்களுக்காக தான் போராட்ட களம் அமைப்பது. நீட் எதிர்ப்பு நீங்க அந்த போராட்டத்தை பார்க்கலாம். இன்னைக்கு பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பான நிதிநிலை அறிக்கைக்கு எதிர்ப்பான போராட்டமா அந்த நிலையில பார்க்கலாம். இது அனைத்து மக்களுக்கும் சார்ந்த விஷயமா தான் இருக்குன்னு நான் சொல்றேன். நான்
தீர்வை நோக்கி நகரணும்ல. இப்ப ஒன்றிய அரசு நம்ம எப்படி செயல்பட வைக்கிறது, அவங்களை எப்படி வந்து இறங்கி வர வைக்கிறது அப்படின்ற ஒரு தீர்வை நோக்கி நம்ம நகர்றோமா?
இந்த ஒன்றும் இல்லைங்க, நீங்க சொல்ற மாதிரி இதை பாருங்க.
ஏன்னா மூன்று தேர்தலா நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை வந்து மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஒண்ணு நீங்க நீங்க சொல்றீங்க நாங்க இது வந்து டபுள் என்ஜின் சொல்ற பாஜகவை எடுத்துங்க. டபுள் என்ஜின் சொல்ற பாஜக வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அவங்க பிஜேபியா இருக்கிறது, யூனியன் கவர்மெண்ட்டும் அவங்க பிஜேபி டபுள் என்ஜின் சொல்றாங்க. அந்த டபுள் என்ஜினும் ஒர்க் அவுட் ஆகலன்றது தவிர எந்த டபுள் என்ஜினும் வேலை செய்யல. இப்ப நானும் கேட்கிறேன், திமுக ஒரு மாநில அரசு கிடைக்கிற ப்ரொபோசல்ஸை வந்து இது வெயிட்டேஜ் கொடுத்து நியாயத்தை வழங்குறது தானே.
நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அப்படியே ஒரு பார்ஷியலாக கொடுக்க சொல்ல, இப்போ வந்து ஆந்திராக்கு பதினஞ்சாயிரம் கோடி சிட்டி டெவலப்மெண்ட்க்குன்னு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அது சிட்டி டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வழியாக தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்க கேட்டது ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ், தெலுங்கானா பிரிஞ்சதுக்கு அப்புறம் எங்களை ஸ்பெஷல் கேட்டகரியா கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்றது அதெல்லாம் கொடுக்கல. பீகாருக்கும் அதே நிலைமை தான், ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுக்கல. நாங்கள் மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கறத பற்றி எங்கள் தமிழ்நாட்டு முதல்வர் வந்து பெருசாக வந்து விமர்சனம் பண்ணல. எங்க மாநிலங்களுக்கு நியாயமான கிடைக்க வேண்டிய விஷயத்தை உரிமைக்காக எங்க முதல்வர் வந்து களம் அமைக்கிறதான் கேட்கறாங்க. இது இது டெமோக்ராட்டிக் ஃபாரம்ல பார்லிமெண்டேரியன்ஸ் வச்சுக்கிட்டு பார்லிமெண்ட்ல குரல் எழுப்புனதை பார்த்தீங்க. எங்களோட பார்லிமெண்ட் உறுப்பினர் அனைவரும், கனிமொழி அவர்களா இருக்கட்டும், டி ஆர் பாலு அவர்களாக இருக்கட்டும், தயாநிதி மாறன் அவர்களாக இருக்கட்டும், தமிழிச்சியா இருக்கட்டும், பார்லிமெண்ட்ல ஸ்ட்ராங்கான டிபேட்ஸ் வச்சுட்டு தாங்க இருக்காங்க.
இல்ல, அப்படி ஒன்றிய அரசை பணிய வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
எஸ், எங்க இப்ப இப்ப இந்த எலெக்ஷன்ல வந்து நாங்க வந்து முன்னூத்தி முப்பது மேல வாங்குவோம், நாங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எங்க தேவைக்கேற்ப நாங்க மாற்றிக்கொள்வோம் என்ற பேச்செல்லாம் அடங்கி போச்சு. ஏன் அடங்கி போச்சு? இருநூத்தி நாற்பது வந்து நிதி இருக்கு. அப்ப தொடர்ந்து ஜனநாயகக்காக கேட்கிற குரல்கள் இருக்கும் போது ஒரு ஜனநாயகத்துல நம்பி இருக்கிற அரசியல் கட்சிகள் மனம் மாறிதான் ஆகணும்ன்றாங்க.
நன்றி.